என்ன 18 பட்டி வந்தாச்சாப்பா?
ஓடுகிற தண்ணியில உரைச்சி விட்ட யாருப்பா அது ராசா?
சந்தனத்தை. என்னது இது? குளத்துல மீன் தானே கடிக்கும், பெரிய திமிங்கலம் நக்குதே, எங்க பாப்போம்.
மாப்ளை வணக்கம்டா மாப்ள, தேனியில இருந்து அருண் பேசுறேன்.
சூப்பர். ரியலாக நடந்தது தான் இருக்கும்.
Can you rate us?
300, 500.
300, 500.
கத்தம். அட பாவி, ஸ்டார் ரேட்டிங் கொடுக்க சொன்னா.
அப்பா அப்பா என்னப்பா இங்க மதர் டங்குன்னு போட்டிருக்கேன், எங்க அங்க என்னப்பா எழுதணும்?
Very lengthy and uncontrollable. Especially
அப்பா என்னப்பா இவ்வளவு பெருசா இருக்கு?
உங்க அம்மாவுக்கு நாக்கு இவ்வளவு பெருசா இருக்கும்பா.
எதிர்பார்க்கல. எவ்வளோ மொபைலை தூக்கி மீனுக்கு போட்டுடுச்சு.
జాగ్రత్త రే.
LIC जिंदगी के साथ भी, जिंदगी के बाद भी।
இந்த மாதிரிப்பட்டவங்களுக்கு கட்டாயம் தேவை தான் ஒரு LIC.
Juice இதே மாதிரி கூட வா ஜூஸ், நைட்லயும் தனியா விட்டுறாத ஜூஸ்.
ஏன்?
நைட்டு போகும்போது ஏதோ பின்னாடி வரா மாதிரி இருக்கு ஜூஸ்.
பின்னாடி ஏதோ வர மாதிரி இருக்குன்னா டைப்பர் போடு.
லீக்கேஜ்ல இருந்து பாதுகாப்பு, நல்ல தூக்கம் வரும்.
நல்ல கலாய், நல்ல கலாய்.
நீ சாப்பிட்டியா குந்தானியா?
சாப்பிட்டேன்.
ஒப்பம் சாப்பிட்டானா?
சாப்பிட்டாச்சு.
ஓயா சாப்பிட்டுச்சா?
எல்லாரும் சாப்பிட்டாங்கய்யா.
ம்.
இன்னைக்கும் குடிச்சிட்டு வந்திருக்கிறேன்.
லைட்டா அது கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி சொன்னானுங்க. அவனுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு டம்ளர் நிறையா ஊற்றி வச்சுட்டாங்க. நான் குடிச்சு பார்த்தேன். இனிமேல் குடிக்க மாட்டேன்.
நாளையில இருந்து குடிக்க மாட்டேன், எனக்கே தெரியும்.
இந்த
நான் தான் விஷம் வச்சுட்டேனே.
என்பது ஒரு பாம்பு.
லாஸ்ட் சஃபரா?
அங்க உள்ள அம்புட்டு வடக்கு இங்க வந்துட்டேலே, அப்ப அங்க யாரு தான்டா இருக்கிறா? ஆமா, தமிழ் தெரியுமா உனக்கு?
தமிழ் தெரியாதண்ணா.
ஓ, அப்ப இது மட்டும் எப்படி பேசுற?
இது மட்டும் தெரியும்.
ஓ, ஏய், இது மட்டும் எப்படிடா தெரியும்?
கேட்டா மட்டும் பேசுவேன். கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்ண்ணா.
ரைட்டு, நீ தமிழ்நாட்டை வித்து விடுவாடா.
எத்தனை வாட்டி பார்த்தாலும் சலிக்க மாட்டேங்கிறாளே.
ஆ சொல்லு ரேஷோ.
பேபி என்ன பண்ற?
சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் பசங்களோட. இதோ. ம் சொல்லுமா.
சரி சரி கேளு, இங்க மால்ல ஒரு வாட்ச் பாத்திருக்கேன், 10,000.
என்ன விஷயம்? வாட்ச்லாம் வேண்டாமா, ஏற்கனவே என்கிட்ட தான் நல்ல வாட்ச் இருக்கு.
உனக்கு இல்ல, எனக்கு. ஹலோ ஹலோ பேபி இருக்கியா?
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
சொன்னாலே என்ன நடிப்பு நடிக்கிறாங்க பாரு.
பா.
என்னப்பா?
நீ கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு பொண்ணை லவ் பண்ணதானே?
ஐயோ ஆமாப்பா, கல்யாணத்துக்கு முன்னாடி 2 வருஷம் ஒரு பொண்ணை லவ் பண்ணேன். அப்புறம் அந்த பொண்ணு என்னை விட்டு போயிடுச்சுன்னு எத்தனை முறைப்பா உன்கிட்ட சொல்றது?
அதுவே மைண்ட்ல ஓடிட்டே இருக்கு, அதான் கேட்டேன்.
ஓடினே இருக்கும் உனக்கு.
சரி, அந்த பொண்ணுக்கு எனக்கு என்ன வித்தியாசம்?
ஆட, அவளை கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி பண்ணேன், உன்னை கல்யாணம் பண்ணிட்டு பண்றேன்.
மாறி சல்லவாரி பயிலுக்கெல்லாம் பஞ்சாயத்து பண்ண கூப்பிடாதீங்க.
ஏய், அவளை கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி லவ் பண்ணேன்டி, உன்னை கல்யாணம் பண்ணிட்டு லவ் பண்றேன்னு சொன்னேன்.
அப்படியா?
அதுக்கு எதுக்கு முறைக்கிற? புரியல.
ஒன்னும் இல்ல.
அப்பாடா,
I love you.
இவ்வளவு நம்புற மாதிரி இல்லையே.
உங்க அப்பா உனக்கு ஒரு யோசனை பார்த்துக்கோ.
எதுக்குமா? என்ன சொன்னாரா?
புருஷன்கிட்ட இருந்து அன்பு பாசம் எல்லாமே கிடைக்குமா, நீங்க எந்த விதமான கவலையும் பட வேணாம், ஹாப்பியா இருக்கியாம்.
யாரோட புருஷன் கிட்ட இருந்து கிடைக்கும்னு சொன்னாரா?
பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்து வச்சிருக்கம்மா.
எங்க வீட்டுல இது ஒரு வழக்கம், ஒரு நாளைக்கு ஒரு வேளையாவது இப்படி எல்லாரும் ஒண்ணா உட்காந்து சாப்பிடணும். அது மாதிரி உங்க வீட்டுல ஏதாவது பழக்கம் இருக்கு?
இந்த பாட்டெல்லாம் மண்டைக்குள்ள ஒட்டி விட்டா போக மாட்டேன்.
சரி கமிப்பா.
ரொம்ப அழகா இருக்காங்க.
சரியா? ஆமா, நான் பீச்சுக்கு போவேன், சினிமாக்கு போவேன், பார்க் போவேன், எல்லா இடத்துக்கும் போக தான் செய்வேன். நீ ஏன் என்ன கேக்குற? சரியா? வாயை மூட்டு கம்முன்னு இருந்துக்கோ.
போன கொடு. ஏய், நான் பீச்சுக்கு போகிறது, பார்க்கு போகிறது, சினிமா தேட்டருக்கு போகிறதெல்லாம் உனக்கு ஏன் சொல்லணும்? உனக்கு ஏன் நீ கேட்குற அந்த கட் பண்ணிட்டாடி.
பயந்துருப்பா, விடு.
ஆமா, யாரு?
உன் பொண்டாட்டி தான்.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
சங்கு தான் இன்னைக்கு உனக்கு போ. ஓ ஆஹா.
வணக்கம்டா மாப்ள, தேனில இருந்து.
எதுக்கு அவன் பொண்டாட்டி உன்னை விட்டு பிரிஞ்சு போனா?
அதான் சாமி எனக்கும் தெரியல. நான் நைட்டு 9 மணிக்கு வேலைக்கு போயிட்டு காலையில 6 மணிக்கு வருவேன், சாப்பிட்டு தூங்கிடுவேன். அப்புறம் மத்தியானம் எந்திரிச்சு சாப்பிட்டு தூங்கிடுவேன். அப்புறம் நைட்டு 9 மணிக்கு சாப்பிட்டு தொழிலுக்கு போயிருவேன். அப்புறம் காலையில 6 மணிக்கு வருவேன். இதை விட ஒரு புருஷன் பொண்டாட்டி எப்படிங்க மெயின்டைன் பண்ண முடியும்?
Good maintenance. உன் பொண்டாட்டி ஊரை விட்டு மட்டுமல்ல, ஸ்டேட்டை விட்டு ஸ்டேட்டே ஓடி போயிருப்பா.
நல்ல டஃப் மேட்ச். மேடம் சூப்பராக இருக்காங்க. Experience and experience.
உனக்கு என்ன வேண்டுமென்று என்னிடத்தில் கேள், அதை நான் உனக்கு தருகிறேன்.
அப்படியா? பெருசா ஒண்ணும் இல்ல, ஒரு பெட்டி நிறைய பணமும் நிம்மதியான உறக்கம். அதை உமக்கு தர முடியுமா?
ரெண்டுமே கிடைக்காது.
நீ கேட்டதை நான் ஒரு பொழுதும் இல்லை என்று கூற மாட்டேன் மானிடா.
என்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை.
இருக்கு ஆனா இல்லை, இல்லை ஆனா இருக்கு. Thank you. Next வீடியோவில் பார்ப்போம்.